ஃப்ரெண்ட்ஸ், இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு. இன்னைக்கு நாங்கள் என்ன பண்ண போறோம்னா அன்னதானம். எங்களால் முடிஞ்சது ஒரு இருபது பேருக்கு பிரிஞ்சி ப்ளஸ் கேசரி அன்னதானம் பண்ண போகிறோம். இப்போ இது எல்லாமே பேக் பண்ணி கொண்டு போய் கொடுக்க போகிறோம். ஸோ இப்போ நான் பண்ணியிருக்கிறது நார்மல் பிரிஞ்சி பண்ணியிருக்கேன், தென் கேசரி பண்ணியிருக்கேன். ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி மெம்பர்ஸ்க்கு வர மாதிரி தான் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது பெருசாக பிளான் பண்ணி நம்ம பண்ணலாம். சாப்பாடு யார் வந்து கேட்டாலும் நம்ம கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். நம்ம வீட்டில் இல்லைன்னா கூட அட்லீஸ்ட் ஒரு தோசை மாவு இருந்தால் ஒரு ரெண்டு தோசை சுட்டு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா உப்புமாவாச்சு கிண்டி கொடுக்கலாம். ஆனால் இல்லைன்னு சொல்லி யாருக்கும் நீங்கள் அனுப்பாதீங்க. தானத்திலேயே சிறந்த தானம் அன்னதானம். கடவுள் வந்து நம்மளை சோதிப்பாராம். நம்ம கிட்ட எதுவுமே இல்லாத நேரத்துல தான் வந்து தான் சொல்லி கேட்பாராம். அந்த டைம்ல நம்மளால வீட்டுல எது இருக்குதோ அதை முடிஞ்சு நம்ம தானம் பண்றது ரொம்ப நல்லது. எங்களால இன்னைக்கு நாங்க பிரிஞ்சு பண்ண போறோம். நெக்ஸ்ட் வீக் வேணா நம்ம பிரியாணி பிளான் பண்ணிக்கலாம். இந்த கேம்பெயின் ஆரம்பிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து captain தான். ஸோ நம்ம captain வீட்டுக்கு எப்போ போனாலும் சரி, யார் போனாலும் சரி, எப்பவுமே சாப்பாடு நல்லா வயிறார சாப்பாடு சாப்பிட்டுட்டு தான் அவர் அனுப்புவார். ஸோ அவரை வந்து ஒரு ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்ட் ஆச்சு நம்ம பின்பற்றணும். அதுக்காக இந்த கேம்பெயின் ஆரம்பிச்சேன். ஸோ நம்ம வந்து தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே உதவலாம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு உதவலாம், ஏன்னா அவங்க தெரிஞ்சவங்க, யாருக்குனாலும் பண்ணலாம். ஆனால் தெரியாதவங்களுக்கு நம்ம போய் சாப்பாடு போடுறதும் உதவுறதும் அதுல இருக்கிற சந்தோஷமும் ஆனந்தம் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, அது கண்டிப்பா உங்களுக்கே புரியும். இதுதான் இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு. இரண்டு பேருக்காச்சும் நம்ம டெய்லியும் தானம் பண்றதை பார்ப்போம். என்னால டெய்லியும் பண்ண முடியல, ஆஃபீஸ் ஒர்க் இருக்கிறதால. பட் ஆனா கன்ஃபார்மா வாரத்துல ஒரு தடவை என்னால முடிஞ்சது ட்ரெஸ்ஸோ இல்ல சாப்பாடு தானமோ எந்த தானமா இருந்தாலும் நாங்க கண்டிப்பா பண்ணுவோம்.